இவர் புதுசா உதவாங்கிறதுக்காக வந்திருக்காரு.
என்னது?
இல்ல, புதுசா வந்திருக்காரு. இங்க ரெண்டும் ஒண்ணுதான்.
ஏன் ஆத்துக்கார இப்படி அடிக்கிறேன்?
இவர் ஏன் ஆத்துக்காரு? நான் லெஃப்ட் அடிப்பேன், ரைட் அடிப்பேன், எங்க வேணாலும் அடிப்பேன். ஐயோ, என்ன ஐயோ? நெக்ஸ்ட் டைம் பால் வேணும், அது வேணும், ஏதாவது கேட்டு.
என்னடா பேசிக்கிட்டு இருக்கிறாரு?
அவர் எப்பவுமே இப்படித்தான் அடிப்பார், அடிக்க மாட்டார், கொலை பண்ணுவார்.
அவங்க ஜாதகத்தை எல்லாம் இப்படி புட்டு புட்டு வைக்கிறியே, நீ எத்தனை வருஷமா?
10 வருஷமா.
இதுக்கு நீ கேரளாவுக்கு லாரியில அடிமாடா போயிருக்கலாம்டா.
குசும்பு, உள்ள போ, பாத்துட்டு வா.
அவர் எப்படி சிரிச்ச முகமா இருப்பார் போல இருக்கு. சிம்பாலிக்கா சொல்லிட்டு போற. இங்க ஏதாவது ஒண்ணு அடிச்சுக்கிட்டே இருக்கும் போல இருக்கு.
பலகாரம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்த வழியா ஓடி போயிருக்கு. இல்ல கால் ரெண்டு இருக்காது.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி
எனக்கு உண்டான காயம் அது தன்னால ஆறிடும். அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, எனக்கு ஒண்ணுமே ஆவறதில்ல. பாரு, எனக்கு என்ன காயம்னாலும் உன் உடம்பு தாங்கிடும். உன் உடம்பு தாங்குமா? தாங்காது.
இப்ப என்னத்துக்கு இப்படி சிரிக்கிற நீ?
ஏன் தெரியுமா அப்படி போஸ்ட் கொடுத்து நின்னுக்கிறாரு?
தெரியலையே. ஆசீர்வாதமா?
மண்ணாங்கட்டி வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்றாரு.
ஏ, தப்பா சொல்லாத.
அதுவும் உன் வாய்க்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதான் இல்வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, இதில் அர்த்தம் உள்ளது.